வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Rama Navami எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். Rama Navami ஸ்ரீ ராமநவமி என்றும் அழைக்கப்படுகின்றது. இது விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ராமரின் பிறப்பை கொண்டாடும் ஒரு இந்தி பண்டிகையாகும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Rama Navami கொண்டாடப்படவிருக்கும் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் நீங்கள் விரதமிருந்து Rama Navami பூஜையை மேற்கொள்ள உகந்த நேரம், அதாவது Rama Navami மத்தியான முகூர்த்த தொடங்கும் வேளை காலை பதினோரு மணி இரண்டு நிமிடங்கள் தொடங்குகிறது. முடிவடையும் நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்களில் நல்ல நேரமாக நடைபெறுகின்றது. எனவே பக்த கொடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் ராமரை வழிபட்டு அவர்களின் பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நவமி திதி தொடங்கும் வேளை ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்கள் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நவமி திதி முடிவடையும் நேரம் ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களில் நிறைவு பெறுகின்றது. நிறைவு பெறும் நாள் ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய Rama Navami நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டிக்கொள்ள வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் நன்மை அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.